ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மட்டன் உப்பு கறி செய்யலாங்க. உப்பு கறிக்கு பார்த்தீங்கன்னா கண்டதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. கசகசன்னு மிளகாத்தூள், மல்லித்தூள் எதுவுமே போட தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிள், சரிங்களா? மூணே மூணு பொருள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு மட்டன் வந்து நான் ஒரு 3/4 கிலோவை ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சுருக்கிறேன், சரிங்களா? எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சோடனே வந்து ஒரு 6 வரமிளகாயை எண்ணெயில் போட்டிருக்கிறேன். அதாவது 6 என்னோடது வந்து ரொம்ப காரம் அடிக்கும், அதனால எண்ணெய்க்குள்ளே போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணால் காரம் இல்லைன்னா வெங்காயத்துக்கு அப்புறம் வரமிளகா போட்டுக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா உடஞ்சி வேகும் அது. இது வந்து அந்த அளவுக்கு காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துகிட்டு வரும் எண்ணெய்க்குள்ளே போட்டால். நான் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. அவ்வளோதானுங்க. உப்பு போட்டோம்னா வெங்காயம் கொஞ்சம் வெந்துடும். ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனேயுமே வந்து நம்ம வேக வச்ச மட்டனை இதில் போட்டுடலாம், சரிங்களா? ஓரளவுக்கு வேகிட்டு இருங்க, நல்லா வேகட்டும். பார்த்துட்டிங்கன்னா வேறு எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை இதில், சரிங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், சரிங்களா? மஞ்சத்தூள் வந்து நான் மட்டன் கூடயே போட்டு வேக வச்சுட்டேன். அதனால நான் இப்போ கறிக்குள்ளே இப்போ போடலை, சரிங்களா? எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அப்படியே கலரே சேஞ்ச் ஆயிரும் ஃபுல்லாக. கொஞ்சம் தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வேக வச்சு தானே போட்டிருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து பெப்பர் வந்து நான் அம்மியில் இடித்து வச்சுருக்கிற பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன், சரிங்களா? கருவேப்பிலையை வந்து கடைசியாக இந்த மாதிரி தூவி விட்டு இறக்குனீங்கன்னா மட்டன் உப்பு கறி ரெடிங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகேங்க.